வணக்கம் மக்களே, தற்போது தமிழக அரசியலில் மிக மிக முக்கியமான ஒரு செய்தி ஒன்று வெளியாகிருக்கு. பொன்முடிக்கு ஸ்கெட்ச் போட்ட நயினார் நாகேந்திரன் ஆளுநரை சந்திக்க திட்டம். தமிழக ஆளுநர் RN ரவியை பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சந்திக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என ஆளுநரிடம் வலியுறுத்த உள்ளதாக கூறப்படுகிறது. பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் பேசிய வனத்துறை அமைச்சர் பொன்முடியை அமைச்சரவையிலிருந்து நீக்க கோரி ஆளுநர் RN ரவியை தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜக MLA Vanathi Srinivasan உள்ளிட்டோர் சந்திக்க உள்ளனர். முன்னதாக தந்தை பெரியார் திராவிடர் கழகம் சார்பில் திருவாரூர் கே. தங்கராசு நூற்றாண்டு விழா சென்னையில் கடந்த 6ஆம் தேதி நடைபெற்றது. அதில் பங்கேற்ற அமைச்சர் பொன்முடி பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் சில கருத்துக்களை பேசினார். இந்த வீடியோ இணையதளத்தில் வேகமாக பகிரப்பட்டு எதிர்வினைகள் எழுந்தன. அமைச்சர் பொன்முடியின் பேச்சுக்கு திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழியும் வேறு வழியில்லாமல் கண்டனத்தை தெரிவித்திருந்தார். பல்வேறு கட்சிகளின் தலைவர்களும் கண்டனம் தெரிவித்தன. இதையடுத்து திமுக துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து பொன்முடியை நீக்கினார் திமுக தலைவர் ஸ்டாலின். இந்நிலையில் அமைச்சர் பதவியில் இருந்தும் பொன்முடியை நீக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. இந்த சூழலில் தமிழக ஆளுநரை மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சந்தித்து பொன்முடியை அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்க வலியுறுத்த உள்ளதாக தெரிகிறது. முன்னதாக பொன்முடி சர்ச்சை விவகாரம் பற்றி பேசிய நயினார் நாகேந்திரன், அமைச்சர் பொன்முடி பேசிய பேச்சு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. அமைச்சர் பொன்முடியின் பேச்சை ஒவ்வொரு வீட்டு பெண்மணி மட்டுமல்லாது ஒவ்வொரு வீட்டின் ஆண்மகனும் நினைத்து பார்க்க வேண்டும். 2026இல் அதனை நினைத்து பார்த்து தேர்தலில் வாக்களிக்க வேண்டும். அமைச்சர் பொன்முடி மீது நடவடிக்கை எடுக்க தமிழக முதல்வர் பயப்படுகிறார் என தெரிவித்திருக்கிறார். மேலும் இது மாதிரியான தமிழக அரசியலில் நிகழக்கூடிய உடனடி தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.